அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நினைந்தவர் புலம்பல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி இரண்டு. எனைத்தொன்று இனிதே காண் காமம் தாம் வீழ்பார் நினைப்ப வருவது ஒன்று இல். பிரிந்த என் காதலை நினைக்கையில் யாதொரு துன்பமும் வருவதில்லை. எவ்வகையிலும் காமம் இன்பமே தருகிறது. There is no suffering while thinking about my departed lover. Love always gives happiness by all means. துடிப்பா, காதல் எப்போதும் இனிமையானது. பிரிந்தோர் நினைவில் இருந்தால் துன்பம் ஏது? காதல் எப்போதும் இனிமையானது, பிரிந்தோர் நினைவில் இருந்தால் துன்பம் ஏது? கவிப்பேரரசு உரை. பிரிவாற்றாமையின் துன்பத்தில் தொலைந்து விடாதே என்கிறாய். என் காதலை நினைத்துக் கொண்டிருக்கையிலேயே துன்பம் தோன்றுவதில்லை. எத்துணையாயினும் எந்நிலையாயினும் காமம் என்பது இனிதே தோழி. சில பேரு கணவன் இறந்த பிறகு அந்த பெண் கைம்பெண் வேறு யாரையும் மணம் செய்து கொள்ளாமல், வேறு எந்த விதமான உறவிலும் ஈடுபடாமல் தனித்து வாழ்ந்து தன் பிள்ளைகளுக்காக, தனக்காக, தான் புகுந்த வீட்டிற்காக, தன் பெற்றோர்களுக்காக, உடன் பிறந்தோர்களுக்காக என்று வாழ்கின்றனர். அது சரி தவறு என்ற அந்த நியாயத்துக்கு நான் போக மாட்டேன். அப்படி அவர்கள் வாழ்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன? தன் தன்னால் தன் குடும்பமும் முன்னுக்கு வர வேண்டும், அதற்கான உதவியை தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு உறுதி அவர்கள் மனதில் இருக்கிறது. அதையும் தாண்டி கணவனுடன் வாழ்ந்த காலம் அவர்களுடைய நினைவில் பசுமரத்தாணி போல் இருக்கிறது. ஒரு பாடல் வரும், முத்துராமனும் தேவிகாவும் என்று நினைக்கிறேன், நெஞ்சம் மறப்பதில்லை என்ற படத்துல. முத்துராமனுக்கு புற்றுநோய் வந்துவிடும். தான் இறந்து விடுவேன் என்று நினைத்து முத்துராமன் தேவிகாவிடம் நீ இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார். அப்பொழுது சொன்னது நீதானா சொல் சொல் என் உயிரே என்று ஒரு அற்புதமான பாடல் வரும். அந்த பாடலில் வந்த வரும் கருத்துக்கள் அனைத்தும் அப்படித்தான் இருக்கும். தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை படலாமா, என்று அந்த வரிகள் வரும். அந்த மாதிரி சில பெண்மணிகள், சில சில கைம்பெண்கள் கணவன் மறைவுக்கு பிறகு வாழ்வார்கள். அதற்கு காரணம் அந்த நினைவு. கணவன் இறக்கவில்லை, ஆனால் வெளிநாடு செய்து சென்று விடுகிறான், பிரிந்து சென்று விடுகிறான், எங்கேயோ போய்விடுகிறான். அப்போ மனைவி கணவனுடன் கழித்த காலத்தில் மீண்டும் மீண்டும் நினைத்து நினைத்து இன்பத்தில் திளைக்கிறாள். அப்படி நினைக்கிறதே ஒரு இன்பமா தான் இருக்கு. அப்படி நினைச்சுக்கிட்டே இருந்தா துன்பம்ங்கிறது எப்படி வரும்? ஒரு வாழ்க்கையில் ஒரு சிக்கல் வரும்போது அந்த சிக்கலை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா, இதற்கு என் கணவன் உடனிருந்தால் என்ன மாதிரியான தீர்வு சொல்லியிருப்பான் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னாவே அவர்களுக்குள்ள ஒரு உறுதி வரும், உத்வேகம் வரும், அந்த சிக்கலை தீர்த்து விடுவார்கள். அது மாதிரி அவர்கள் ஒன்றாக இருந்த அந்த காதல் நேரங்கள், காம நேரங்கள் எல்லாமே மனதில் மீண்டும் மீண்டும் வருவதனால் அவர்களுக்கு அந்த வாழ்க்கையில் துன்பம் எதுவும் வருவதில்லை, இன்பமாக இருக்கிறது அப்படின்னு தலைவி சொல்ற மாதிரி அந்த குரல்ல வருது. இதற்கு ஒரு பாடல். நினைத்து நினைத்து பார்த்தாள் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே வாழ்கிறேன், ஓ உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். அமர்ந்து பேசும் மரங்கள் நிழலும் நமது கதையை காலம் சொல்லும், உதிர்ந்து போன மலரின் வாசமா, தூது பேசும் கொலுசின் ஒலியை அறைகள் முழுதும் ஆண்டுகள் சொல்லும், உடைந்து போன வளையலின் வண்ணமா என்று நா முத்துக்குமார் எழுதின ஒரு அற்புதமான பாடல். யுவன் சங்கர் ராஜா இசையில் செவன்ஜி ரெயின்போ காலனி என்று நினைக்கிறேன். இந்த பாடல்ல வந்து அந்த நினைவுகள் தான் பேசும். அதைத்தான் வள்ளுவரும் சொல்றாரு. இந்த நினைவுகள் இருக்கும் பொழுது துன்பமே மனைவிக்கு வராது. எனைத்தொன்று இனிதே கான் காமம். எவ்வளவு நாளாயினும், எவ்வளவு மாசமானாலும், எவ்வளவு வருஷமானாலும் திருப்பி திருப்பி அதை நினைச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அது இனிதாத்தான் இருக்குது அந்த காம நினைவுகள். தாம் வீழ்வார் நினைப்ப வருவது ஒன்றியில். நாள் சரக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய வழி கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, கணவாளையம் நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.